அஸ்ஸலாமு அலைக்கும் AAzifahzan சார். நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து உங்களோட வீடியோ எல்லாம் பார்த்து கம்ப்ளீட் பண்ணி இந்த இது செஞ்சுன்னு இருக்கிறேன். நான் கோர்ஸை ஃபுல்லாக படித்து ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டேன் முடிச்சுட்டு தான் இருக்கேன். அது இப்போ பைனான்ஸில் வந்து ரேட்டிங் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு சின்ன ஒரு முயற்சி இப்போ ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ அதில் பண்ணலான்னு. ஸோ அதுக்கு எனக்கு எப்படியும் காயின் வேணும் அதில். ஸோ அதனால தான் டாலர் கிடையாது. அப்போது உங்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல அந்த தேவைன்னா இப்போ உங்களை உங்களுக்கு அந்த உங்கள்கிட்ட வாங்கலாம் அப்படின்ட்டு. அதனால தான் ஒரு ஐடியா, பேங்கு ஒரு அக்கௌண்ட் மூலமாக சரி, இல்லைன்னா பைனான்ஸ் மூலமாக சரி. ஸோ பைனான்ஸ் மூலமாக இப்போ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நான்னா உங்கள் இதிலேருந்து அக்கௌண்ட்டுக்கே சல்லி போட்டு உங்கள்கிட்ட இருந்து அந்த பைனான்ஸு மூலமாக அந்த காயின் வாங்கி இந்த மாதிரி ட்ரேட் பண்ணலாம் அப்படி தான் ஒரு ஒரு பிளான் வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் மெசேஜ் பண்ணேன். நான் ஆல்ரெடி இதெல்லாம் ஃபுல்லாக முடித்து படிச்சுட்டேன். ஆனால் சூப்பர், எல்லாமே பார்க்குறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு எப்படி அவ்வளோ கிளியராக இருக்குது, அவ்வளோ தெளிவாக ஒரு விளக்கம் பார்க்கும்போதே ஒரு கேட்கும்போதும் பார்க்கும்போதும் ஒரு ஒரு போர் ஒரு இது இல்லை, எல்லாமே அந்த தெரியாத விஷயங்களும் அழகாக தெரிய வருது. ஸோ அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒரு எப்படி சொல்ல, ஆனால் அவ்வளோ கிளியராக இருக்குது எல்லாமே. தெரியாத விஷயம் நிறைய தெரிய தெரிஞ்சு கொண்டேன். உண்மையிலேயே அருமையாக இருக்குது. ஸோ அதனால தான் இப்படி ஒரு பிளான் பண்ணேன், இப்படி எடுத்து இப்படி பண்ணலாம்ன்ட்டு. பட் வந்து மற்ற ஒரு சின்ன டைம் ஒன்றும் கிடைக்கல. அப்போ பார்த்தா கேம்ஸ் விளையாடி டாஸ்க் பண்ணி அது எனக்கு காணாமல் போகுது. அதோட நம்ம ஸ்ட்ரைட்டாகவே இப்படி வாங்கி அதில் ட்ரேட் பண்ணி இப்படி பண்ணுறது நல்லா அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே, இது வந்து ஒரு உங்கள்கிட்ட ரிப்ளை எதிர்பார்க்குறேன், போடுங்க.